வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். நான் உங்கள் vetri vel guruji முருகன் உபாசகர். இப்போ வந்து பார்த்தோன்னா நிறைய பேருக்கு வந்து சொத்து வந்து அவங்க கையை விட்டு போயிடும். எப்படியாச்சும் வந்து சொத்து வந்து நிறைய சேர்த்து வைப்பாங்க. பணம் காசு கொடுத்து நில பொருளை சொத்து இருக்கணும், நம்மளுக்கு வந்து பூர்வீகமாக இருக்கட்டும், அந்த சொத்தை வந்து விற்காத அளவுக்கு சேர்த்து வைப்பாங்க. அது என்ன பண்ணும், ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை வந்து கையை விட்டு போயிடும். அது எப்படின்னா ஒரு கஷ்டத்துக்கு விற்க வேண்டிய சூழ்நிலையாக வரும், இல்லை ஒரு பிரச்சனையால் வந்து நம்ம கையை விட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது போல் போயிடும். அது போல் போகாமல் இருக்கிறதுக்கு நான் சொல்கிற மாதிரி செஞ்சீங்கன்னா அந்த சொத்து வந்து உங்கள் கையை விட்டு போகாது. இப்போ வந்து நீங்கள் வந்து ஏதோ ஒரு நம்மளுக்கு பசங்களுக்கு உங்கள் முன்னோர் இது வரக்கூடிய இது ஜென்ரேஷனுக்கு வந்து நீங்கள் வாங்கி வைப்பீங்க, இருக்கிற பசங்களுக்காக சொத்து சேர்த்து வைப்பீங்க. அது ஏதோ ஒரு கஷ்டத்தில் வந்து உங்கள் கையை விட்டு போயிடும். அது எப்படி தான் போகுதுன்னே தெரியாது. ஏதாவது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை வந்து அதை வந்து எப்படியோ விற்கணும்னு நம்மளுக்கு விற்கக்கூடாதுன்னு ஒரு எண்ணம் இருக்கும். அதை விற்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து வேறு மாதிரியா வந்து செலவில் ஈர்த்து விட்டு அதை விற்று செலவு பண்ணிடுவோம், நம்ம கையை விட்டு போயிடும். அதுபோல் போகாமல் இருக்கிறதுக்கு அது இல்லாமல் வந்து நிலமாக இருந்தாலும் சரி, இல்லை மண் வாங்கிக்கிறீங்களே பிளாட்டு வீடு கட்டுறதுக்கு அதுவாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து நீங்கள் வீட்டில் ஏற்கனவே வாங்கி வச்சுக்கிற சொத்து பழையபடியாக இருக்கிற சொத்தே நம்ம கையை விட்டு போகிறதுக்கு இதை செய்யலாம். எப்படின்னா நான் சொல்கிற மாரி செய்யுங்க. என்ன பண்ணுறீங்க, வேப்பங்கன்று நம்மளுக்கு வேணும். எப்படின்னா வேப்பங்கன்று வந்து நீங்கள் வந்து கிடைச்சா பிடிங்கின்னு வந்து வச்சுக்கலாம். வேப்பங்கன்று ஒரு 9 கன்று தேவை. இல்லை உங்களுக்கு வேப்பங்கன்று கிடைக்கலன்னா நீங்கள் இந்த வேப்ப விதை இருக்குது இல்லையா, நாட்டு மருந்து கடையில் கேட்டால் கூட கொடுப்பாங்க வேப்ப விதை. அதை வாங்கின்னு வந்து கூட போட்டு முளைக்க வச்சுக்கலாம். நிறைய வாங்கி வந்து போட்டு நிறைய தேவைப்படும். இப்போ வாங்கி வந்து பதிவு போட்டிங்கன்னா முளைஞ்சிரும். அது போல் முளைய வச்சுருங்க. அந்த முளைய வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் வந்து கருவேத்தலை நம்மளுக்கு வேணும். அந்த வேப்பங்கன்று வந்து ஒரு அடி உயரத்தில் இருக்கணும். ஒரு அடி 1.5 அடி உயரத்தில் இருக்கிற அளவுக்கு வளர்ந்து இருக்கணும். இல்லை உங்களுக்கு வந்து அது போல் வளர்க்க முடியல, நீங்கள் எங்கன்னா இருந்தால் கூட பிடிங்கின்னு வந்து வச்சுக்கிங்க. வச்சுக்கின்னு என்ன பண்ணுறீங்க, கருவேத்தலை எடுத்து வச்சுக்கிங்க. 9 கருவேத்தலை வேணும். கருவேத்தலை 9 வேப்பங்கன்று அப்படியே என்ன பண்ணுறீங்க, எடுத்து வச்சுக்கிங்க. எடுத்து வச்சுக்கின்னு என்ன பண்ணுறீங்க, அதில் வந்து நீங்கள் எந்த சொத்து இருக்குதோ உங்கள் கையை விட்டு போகிற நிலைமையில இருக்குது இல்லையா, அந்த அதுலேருந்து மண் ரவுண்டு எடுத்துக்குங்க. எடுத்து என்ன பண்ணுறீங்க, இந்த கருவேத்திலையில் வந்து வச்சு மடித்து என்ன பண்ணுறீங்க, ஒரு மஞ்சள் கலர் நூல் போட்டு சுற்றிருங்க. அந்த 9 வெத்தலை 9 முடிச்சிலையும் வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, 9 வேப்பங்கன்னை எடுத்து ரெடியாக வச்சுக்கிங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, ஆலமரத்தோட விழுது வருது இல்லையா, மேலேருந்து விழுது வரும் பாருங்கள். அந்த விழுது வந்து கிடச்சிதுன்னா அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க கொஞ்சோண்டு. அதே போல் 9 இதுக்கும் வச்சு கட்டணும். அது போல் கிடைச்சா எடுத்துங்க. இல்லைன்னா ஆலமரத்தோட அந்த குச்சி கிடச்சா கூட பரவாயில்ல. ஆலமரத்தோட குச்சி இல்லை ஆலமரத்தோட வேர், அந்த விழுது விட்டு வருது பார்த்தீங்களா, அது அதை என்ன பண்ணுறீங்க, இந்த கருவேத்திலையில் மண் வச்சு கட்டி வச்சுக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுவும் கூட இந்த வேரை வந்து அதில் வச்சு சேர்த்து பிடிச்சி கட்டிடுங்க. அந்த மண்ணை பிரிக்க தேவையில்ல, பிரிக்காமல் அது மேலே வச்சு கருவேப்பிலை மேலே வச்சு என்ன பண்ணுறீங்க, இந்த வேரை வச்சு கட்டி விட்ருங்க. கட்டி 9 ரெடி பண்ணி வச்சுங்க. அப்படியே என்ன பண்ணுறீங்க, இதை எடுத்துகிட்டு போங்க. எங்கன்னா இப்படி ஏரி குளம் இது போல் கொஞ்சம் ஒரு யாரும் ஆள் ரொம்ப அந்த ஆள் நடமாட்டம் இல்லாத இடமா பாருங்கள். ஏரி குளம் மாதிரி இருக்கிற இடத்துல எடுத்துகிட்டு போயிட்டு என்ன பண்ணுறீங்க, அந்த ஏரியில் போய், ஏரி கிடைச்சாலும் பரவாயில்ல ஏரியில், இல்லை உங்கள் பக்கத்தில் எங்கேயோ அந்த குளம் இருக்கும் இல்லையா, அது போல் இடமா இருந்தாலும் பரவாயில்ல. அந்த இடத்துல என்ன பண்ணுறீங்க, பள்ளம் நோண்டுங்க. பள்ளம் நோண்டி இந்த முடிச்சு மூட்டை கட்டி வச்சுக்கிறீங்க இல்லையா மூட்டையாக, அதை என்ன பண்ணுறீங்க போட்டுருங்க. அதில் போட்டு என்ன பண்ணுறீங்க, கன்று அதில் நட்டுட்டு மண்ணை தள்ளி விட்ருங்க. வேப்பங்கன்றை நட்டு மண்ணை தள்ளி விட்டு அதே போல் 9 கன்று நட்டு விட்டுடணும். நட்டுட்டு என்ன பண்ணுறீங்க, நீங்கள் போயிடலாம் வீட்டுக்கு. வீட்டுக்கு போய் அதோ போல் வந்து 9 இது செய்கிறீங்களா, 9 ஒரு நாளைக்கு 9 செய்கிறீங்க. அதே போல் 9 தடவை செய்யணும். நீங்கள் ஒரு டெய்லியும் செஞ்சாலும் பரவாயில்ல, இல்லை ஒரு வாரத்துக்கு ஒரு ஐட்டம் செஞ்சாலும் பரவாயில்ல, இல்லை ஒரு மாதத்துக்கு ஒரு ஐட்டம் செஞ்சாலும் பரவாயில்ல, 9 தடவை ஒரு நாளைக்கு 9 இது செய்யணும். அதே போல் வந்து 9 ஐட்டம் வந்து ஒன் விட்டு ஒரு நாளைக்கு செஞ்சாலும் பரவாயில்ல, இல்லை ஒரு மாதத்துக்கு ஒரு ஐட்டம், ஒரு வாரத்துக்கு ஒரு ஐட்டம் கூட செய்யலாம். நீங்கள் 9 தடவை 9 தடவை அந்த இதை செய்யணும். அதே போல் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மரம் வளர வளர என்ன பண்ணும், அந்த உங்கள் கையை விட்டு போகிற சொத்து வந்து பிடிச்சி வச்சுக்கும், போகாது. எந்த காரணத்தை கொண்டு போகாமல் இருக்கிற சொத்தும் போகாது. நீங்கள் அப்படி அது எங்கே போக போகுது, அதை இருக்கட்டும்னு ஒரு இருப்பீங்க இல்லையா, அந்த சொத்தே உங்கள் கையை விட்டு போகாது. அந்த அளவுக்கு பிடிச்சி வச்சுக்கும். இந்த மரம் வளர வளர என்ன பண்ணும், நல்லா ஒரு அழுத்தம் கொடுத்து அந்த வேர் பிடிச்சிக்கும். அந்த நீங்கள் வச்சுக்கிறீங்க இல்லையா, அந்த மூட்டை மாரி கட்டி முடிச்சியா அந்த பிடிச்சி நல்லா அழுத்திக்கும். அழுத்திக்கிச்சின்னா உங்களுக்கு அந்த சொத்து கையை விட்டு போகாது. இல்லை உங்களுக்கு இது போல் வேப்பங்கன்று கிடைக்கல நாங்கள் எங்கே போய் தேடுறதுன்னா, ஆலமரம் கிடைச்சாலும் பரவாயில்ல, ஆலங்கன்று எங்கன்னா இருந்தால் கூட அது போல் தேடி பிடிச்சி கூட நீங்கள் நடலாம். 9 கன்று 9 கன்று 9 ஐட்டம் செய்யலாம். இல்லை உங்களுக்கு அது போல் கிடைக்கலன்னா இதை வந்து இந்த முடிச்சை கட்டிக்கிங்க ஃபஸ்ட்டு. இந்த கருவேத்தில உங்கள் சொத்தோட மண் இருக்குது இல்லையா, அந்த மண்ணை வந்து இதில் எடுத்து கருவேத்தில் வச்சு மஞ்சள் நூல் போட்டு கட்டி என்ன பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் அந்த அரச ஆலமரத்தோட அந்த வேர் சொல்கிறேன் இல்லையா, அந்த வேரை என்ன பண்ணுறீங்க, இதில் வச்சு கட்டி எடுத்து போய் 9 முடிச்சு எடுத்து போய் தண்ணியில், இந்த ஆறு கடல் இது போல் இடத்துல தண்ணியில் போட்டுருங்க. போட்டுட்டு என்ன பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் அப்படியே நேரடியாக அதை தண்ணியில் போட்டுட்டு வந்து என்ன பண்ணுறீங்க, எங்கன்னா உங்களுக்கு அந்த மாற்றுத்திறனாளிங்கள்னு இருப்பாங்க, இந்த அதான் இந்த ஒரு மாதிரி ஹாண்டிகேப் மாரி இருப்பாங்க பார்த்தீங்களா, நிறைய பேர் இந்த ஆசிரமத்தெலாம் சேர்த்து வச்சுருப்பாங்க பாரு. அது போல் ஆளுங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, 9 பேருக்கு வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்கணும். அதே போல் 9 தடவை வாங்கி தரணும். 9 பேருக்கு வந்து 9 தடவை வாங்கி தரணும். அது நீங்கள் டெய்லியும் வாங்கி கொடுத்தாலும் சரி, இல்லை ஒரு வாரத்துக்கு ஒரு ஐட்டம் எப்படி செய்கிறீங்களோ உங்கள் விருப்பம். அது போல் வந்து 9 பேருக்கு 9 தடவை வாங்கி தரணும். நீங்கள் எப்படிலாம் வாங்கி கொடுக்குறீங்களோ அது உங்கள் சௌகரியம். சாப்பாடாக வாங்கி கொடுத்தாலும் பரவாயில்ல, இல்லை எதை ஆனால் சாப்பிட்ற பொருள் வாங்கி தரணும். எதாக இருந்தாலும் நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா நல்லது. அதோட இந்த இது சேர்த்து இது வந்து இந்த வேப்பங்கன்று கிடைக்காத பட்சத்தில் தான் இது ரெண்டாவது ஆப்ஷன். இது நீங்கள் வேப்பங்கன்று நட்டால் தான் உங்களுக்கு அந்த நான் சொல்கிற மூட்டையை கட்டி வச்சுட்டு வேப்பங்கன்று நட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல பவர் அதிகமாக இருக்கும். சொத்து உங்கள் கையை விட்டு போகாது. அந்த அளவுக்கு வந்து பிடிச்சி வச்சுக்கணும். இது நான் சொன்ன மாரி செய்யுங்க, செஞ்சு பாருங்கள். செஞ்சிங்கன்னா ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இது வந்து முதல்லாம் இது வந்து அப்போல்லாம் செஞ்சு ஒரு வழக்கத்தில் வந்தது தான் இது. நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.